சர்க்கரை நோயினால் ஏற்படுற உடம்புல ஏற்படுற தீராத அரிப்பு. பகல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் ராத்திரி ஆச்சுன்னா உடம்புல ஏற்படுற அரிப்புக்காக சீப்பு வைத்து கத்தியை வைத்து கூட சுரண்டக்கூடிய ஒரு நிலையில் நான் இருக்கிறேன்னு சொல்கிறோம் இல்லையா? இதை மாற்றக்கூடிய ஒரு அருமருந்து தான். இதை எப்படி செய்யணும், இதோட மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ பார்ப்போமா?
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம். ஆயுர்வேதத்தின் இந்த ஏழு தூண்கள் நோயற்ற வாழ்க்கைக்கும், நோயுற்றிருக்க வாழ்க்கையாக இருந்தாலும் கூட நோயுடைய சிரமமற்ற ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிறதை பற்றி இந்த நிகழ்ச்சியின் மூலம் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு மிக மோசமான ஒரு நோயாக, சர்க்கரை நோயுடைய மிகப்பெரிய பக்க விளைவாக இருக்கக்கூடிய மேகப்புண் அல்லது மேக அரிப்புன்னு சொல்லக்கூடிய நோய்க்கான, அந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கான நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையிலிருந்து மன நிம்மதியோடு, மகிழ்ச்சியோடு, ஆழ்ந்த உறக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு செல்ல நமக்கு உதவி செய்யக்கூடிய சோற்றுக்கற்றாழை, கற்கண்டு, வால்மிளகு, வெண்ணெய் கலந்த ஒரு காயகல்ப மருந்தை பற்றி தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாக அந்த சர்க்கரை நோய் நம்ம உடம்புல ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுப்போம்? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தோள்பட்டையில் ஒரு கடுமையான இறுக்கம் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லக்கூடிய மோசமான தோள்பட்டை நோயுடைய ஒரு வழியாக, ஒரு வெளிப்பாடாக அது இருக்கிறத பார்க்கலாம். ரெண்டாவது, பிறப்புறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் கடுமையான அரிப்புகளும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வெள்ளைப்படுதல் போன்று ஏற்படுகின்ற திரவ கசிவுகளும் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். மூன்றாவது, ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்கக்கூடியது எது? இன்றைக்கு உடல் முழுவதும் ஏற்படுகின்ற அரிப்புகள். குறிப்பாக காலை முதல் இரவு வரை ஒரு துளி கூட இல்லாமல் இருக்கக்கூடிய அரிப்பு. ஒரு ஏசி அறையில் நாம் இருக்கிறோம் அல்லது இரவு ஒரு பத்து பத்தரை மணிக்கு நாம் நன்றாக தூங்கி கொண்டிருக்கும் போது ஏற்படுகின்ற அரிப்பு ஒரு நிமிடம் கூட தூங்க விடாமல் நம்மை போட்டு பாடாய்படுத்தி காலை மூன்று மணி நான்கு மணி வரை பொறும் அரிப்பு அரிப்பு அரிப்பாக இருந்து ஐந்து மணிக்கு மேலே தான் தூங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நாள் இரு நாள் அல்ல, தினசரி தூங்க முடியாமல் நம்மை சிரமப்படுத்துகின்ற ஒரு அரிப்பு. இந்த அறிகுறிகள் ஏற்படும் போது தான் நம்ம மருத்துவர்கிட்ட அரிப்பை குறைப்பதற்கான சிகிச்சைகளுக்கு செல்லும் போது தான் சர்க்கரை நோய் இருப்பதையே நாம் பார்ப்போம்.
மேக அரிப்புன்னு சொல்லக்கூடிய தோலுடைய வியர்வை துவாரங்கள் அனைத்துமே அடைந்து போய் தோலில் இருக்கக்கூடிய வியர்வை துவாரங்களுடைய அந்த ஒரு வறட்சியான தன்மையின் காரணமாக பார்ப்பதற்கு தோலே வறண்டு போய் ஜீவனற்று இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அது மாறி கடைசியில் நம்மால் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு மிகச் சிரமத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நோய் தான் மேக அரிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதே போல நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் கட்டுப்பாடு அற்ற ஒரு நிலையில் இருக்கும்போது சிறுநீர் கழிக்கும் போது புரதம் கலந்து வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வும், அதே போல சிறுநீர் கழிக்கும் போது மிக கடுமையாக எரிச்சலோடு நுரையோடு கழிவாக சிறுநீர் வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வும் நிறைய பேருக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். இங்க நிறைய பேர் நீண்ட கால அரிப்பு நோயோடு வரும்போது அவங்க கிட்ட எவ்வளவு நாளாக உடம்புல சர்க்கரை நோய் இருக்கு, சர்க்கரை நோய்க்கான மற்ற அறிகுறிகள், இணை துணை நோய்கள் இருக்கா அப்படிங்கிற நம்ம கேள்விகள்லாம் நம்ம மருத்துவமனையில் கேட்கும்போது பெரும்பாலானோர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எவ்வளவு நாளாக சிறுநீர் நிறம் மாறி திடம் மாறி அதோடைய மனம் மாறி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது பத்து வருடமாக இருக்கிறது, ஐந்து வருடமாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேரை பார்க்கணும். இந்த பத்து வருடமாக ஐந்து வருடமாக இருக்கக்கூடிய நிலைகளில் மிக மோசமாக ஏற்படக்கூடிய ஒரு நிலை தான் நமக்கு ஏற்படக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு. அதே போல் வெட்டை நோயின்னு சொல்லுவோம். வெட்டை முற்றினால் கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இன்றைக்கு மருத்துவ முறை என்னதான் இன்றைக்கு மாடர்ன் மெடிசன் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு துறையாக இருந்தாலும் கூட சில நோய்கள் ஏற்படும் போது அந்த நோய்களுக்கான தீர்வுகளாக பெரும்பாலும் மருந்துகள் இல்லை என்றோ அல்லது அந்த நோய்களை கட்டுப்படுத்த ஸ்டீராய்ட்ஸ் ஊக்க மருந்துகள் கொடுக்கப்பட்டு ஊக்க மருந்துகளால் ஏற்படுகின்ற பக்க விளைவோடு சிரமப்படுகின்ற ஒரு நிகழ்வு இருக்கிறத பார்க்கணும். குறிப்பாக இந்த வெட்டை நோய். இந்த வெட்டை நோய் ஏற்படும் போது நமக்கு என்ன ஆகும்? உடல் சிரித்து கொண்டே வரும், முகம் பொலிவிழந்து போகக்கூடிய ஒரு நிலை வரும், வயிறை தவிர உடலுடைய கையும் காலும் இளைத்து கொண்டே போகும். கடுமையான மன உளைச்சல், கடுமையான தூக்கமின்மை, கடுமையான உடல் சோர்வோடு அவதிப்படுகின்ற நிலை இருக்கும். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட கடுமையான கோப உணர்ச்சிகளோ அல்லது தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களோடு தினசரி காலை முதல் மாலை வரை பய உணர்வோடு இன்று என்ன சிரமம் ஏற்பட்டு விடுமோ அல்லது நாளை என்ன சிரமம் ஏற்பட்டு விடுமோன்னு பய உணர்ச்சியோடு போராடுகின்ற ஒரு நிலையோடு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். இவ கூட முக்கியமாக ஆண்களானாலும் பெண்களாக இருந்தாலும் வெள்ளைப்படுதல் போடு துர்நாற்றம் இருக்கக்கூடிய ஒரு கழிவு பிறப்புறுப்பிலிருந்து தொடர்ந்து வெளியேறி கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இவை அனைத்துமே நம்ம உடம்புல மிக மோசமான வெட்டை நோய் ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அறிகுறிகள்.
ஆண்களுடைய உடல் முகம் திடீரென்று கருப்பாக மாறிப்போவதும், பெண்களுடைய உடல் முகம் பொலிவிழந்து போய் பார்ப்பதற்கே பரிதாபமான ஒரு நிலையை அடைந்து விடுவதும், உடல் எடை குறைந்து போய் ஏதோ ஒரு பெருநோய் ஏற்பட்டு விட்டது போல உடல்ல மாற்றம் அடைந்திருக்கிறதும் இன்றைக்கு வெட்டை நோயுடைய அறிகுறிகளாக சொல்லலாம். அதுவும் இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் என்ன பண்றாங்க, சிறு வயதிலேயே இந்த கரப்பழக்கம்னு சொல்லக்கூடிய மாஸ்டுபேஷன் ஹேபிட்ல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மாஸ்டுபேஷன் செய்யறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சரியா தூங்குறது இல்லை, இன்னொரு பக்கம் முறையா சாப்பிட்றது இல்லை, இன்னொரு பக்கம் இன்றைக்கு சோசியலாக இருக்கக்கூடிய உடல் சார்ந்த மனம் சார்ந்த நிறைய சிரமங்களால் அவதிப்படும் போது இந்த குழந்தைங்க எல்லாருமே வெட்டை நோய் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அப்ப சிறுநீர் கழிக்கும் போதே கடுமையான துர்நாற்றம் இருக்கக்கூடிய சிறுநீராக அது இருக்கும். யாராவது அந்த வெட்டை நோய் இருக்கவங்க ஒரு முறை கழிப்பறைக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து அந்த கழிப்பறையை மற்றவர்கள் ஒரு அரை மணி நேரம் பயன்படுத்த முடியாத அளவுக்கு துர்நாற்றம் இருக்கிறத பார்க்க முடியும், என்னதான் ப்ராப்பர் ஃப்ளஷ் பண்ணியிருந்தாலும் கூட. அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும் இவங்களுக்கு வெட்டை நோய் ஏற்பட்டிருக்கிறதுன்னு. சிறுநீருடைய நிறம் சில நேரங்களில் பார்ப்பதற்கு வெண்மையாகவும், அவங்க சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது அவங்களுக்கு வந்து மஞ்சள் நிறமாக, சிவப்பு நிறமாக, சீழ்கிழந்து போகக்கூடிய இந்த மாதிரி நிலையெல்லாம் இருக்கிறத பார்க்க முடியும். இதெல்லாம் வெட்டை நோயுடைய அறிகுறிகள். மேகப்புண்ணுன்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோயினால் ஏற்படக்கூடிய புண்களும், நீர் எரிவு சார்ந்த சிரமங்களும், இன்றைக்கு உடல் அரிப்பு பொறுக்க முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற கடுமையான அரிப்பு சார்ந்த சிரமங்களும் நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். என்னதான் மருந்துகள் வாழ்வியல் முறைகள் இருந்தாலும் கூட நேரடியாக பித்தம் வாதம்னு சொல்லக்கூடிய ரெண்டு தோஷங்களுடைய சீற்றத்தினாலும் கலவையினாலும் ஏற்படக்கூடிய இந்த நோய்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு இந்த சோற்றுக்கற்றாழை, வால்மிளகு, வெண்ணெய் மற்றும் கற்கண்டு கலந்த கலவை ஒரு பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். சோற்றுக்கற்றாழை இரண்டு கிராம் அளவு, வால் மிளகு இரண்டு கிராம் அளவு, முந்நூறு மில்லி தண்ணீர், அது கூட கற்கண்டு ஒரு அரை தேக்கரண்டியும் வெண்ணெய் ஒரு அரை தேக்கரண்டியும் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த ஒரு கஷாயத்தை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு சாப்பிடும்போது இந்த மேக நோயினால் ஏற்படுகின்ற சிரமங்கள் முதல் கொண்டு மற்ற சிரமங்களும் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்கலாம். இன்றைக்கு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு ஒரு வகையான நோய்கள், உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த காரணிகள் எதனால் உடலுக்குள் நோயை ஏற்படுத்துகிறது, ஏன் அந்த அணுக்கள் வேகமாக உற்பத்தி ஆகிறது, உற்பத்தி ஆகக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய அணுக்களாக அவை இருந்தாலும் கூட அவை ஏன் உடலுடைய தசைகளை திசுக்களை பாதித்து நமக்கு நோய்களை உருவாக்குகிறது அப்படிங்கிற ஒரு துறை புரியாத ஒரு துறைக்குத்தான் இன்றைக்கு ஆட்டோ இம்யூன் டிசீசஸ்ன்னு சொல்லுவோம். சர்க்கரை நோய் முதல் கொண்டு, இதய நோய் முதல் கொண்டு, புற்றுநோய் முதல் கொண்டு இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு ஏற்படுகின்ற சிரமமாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் தான். முடக்குவாதமாக இருக்கட்டும், கவுட்டுன்னு சொல்லக்கூடிய முடக்குவாதமாக இருக்கட்டும், வயிற்றில் ஏற்படுகின்ற சில வகையான நோய்களாக இருக்கட்டும், தைராய்டு சுரப்பியில் ஏற்படுகின்ற சில வகையான நோய்கள், கணையத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், பெருங்குடலில் ஏற்படுகின்ற நோய்கள், நிறைய நோய்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த நோய்களுடைய தன்மை தீவிரமடைந்து கொண்டே போவதற்கும் இந்த நோய்களால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகள் மிக அதிகமாகிக் கொண்டே வந்து உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலையை ஏற்படுத்துவது கூட என்ன காரணம்னா, உடலை பாதுகாக்க வேண்டிய காரணிகள் உடலுக்கு எதிராக வேலை செய்வது தான். அப்போ இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இன்றைக்கு மாடர்ன் மெடிசனில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய மருந்துகள் பரிந்துரைக்கப்படுகிறது. அப்போ நம்ம we are vulnerable to all kind of infections, நிறைய தொற்றுக்களுக்கு நமக்கு பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எப்படி இதை சரி பண்ணணுங்கிற ஆராய்ச்சி, அந்த ஆராய்ச்சியில் உடல்ல கழிவாக தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை முறையாக வெளியேற்றினாலே தேவையற்ற இம்யூன் ரெஸ்பான்ஸ் இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மையாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மையுடைய இன்று நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிவியல் உண்மை பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நம்ம சித்தர்களால் புரிந்துகொள்ளப்பட்டு அதற்கு உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாகத்தான் இந்த சோற்றுக்கற்றாழை தீநீரை கொடுக்குறாங்க. இந்த தீநீரை நம்ம சாப்பிடும்போது இந்த தேவையற்று ஏற்படுகின்ற கழிவுகளுடைய தேக்கம் உடலிலிருந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கிறத பார்க்கிறோம். இந்த கழிவுகளுடைய தேக்கம் படிப்படியாக உடலிலிருந்து குறைய ஆரம்பிக்கும் போது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய், கட்டுப்படாத சர்க்கரை நோய், கட்டுப்படாத இதய நோய், கட்டுப்படாத புற்றுநோய், கட்டுப்படாத காய்ச்சல், கட்டுப்படாத முடக்குவாதம், கவுட் சார்ந்த வலிகள் வரை, ஏன் தேவையற்று உடல் சேர்த்து வைத்திருக்கின்ற கொழுப்புகள் சார்ந்த சிரமங்கள் வரை அனைத்துமே உடலை விட்டு மாறுவதை பார்க்க முடியும். வெறும் மேக புண்ணுக்கும் மேக அரிப்புக்கும் நீர் எரிவுக்கும் சிறுநீர் பாதையில் ஏற்படுகின்ற தொற்றுக்களுக்கும் மட்டுமல்ல, உயிரையே வாங்கக்கூடிய வெட்டை நோய்க்கு மட்டுமல்ல, இன்றைக்கு ஆட்டோ இம்யூன் நோய்கள்னு சொல்லக்கூடிய வகைப்பாட்டியல்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களுக்குமே அந்த நோய்களுடைய தீவிரத்தன்மையை குறைப்பதற்கு இந்த சோற்றுக்கற்றாழை கஷாயம் மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். சோற்றுக்கற்றாழை, வால் மிளகு, வெண்ணெய் மட்டும் கற்கண்டு ரெண்டு ரெண்டு கிராம் அளவு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி மூலிகை தீநீராக தினமும் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் நாம் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Doctor Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.